இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் பா திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி நாற்பத்தி இரண்டு.
பெரியோர்களே தாய்மார்களே, சென்னை ராயப்பேட்டையில் இருக்கிறது Sathya Murthy Bhavan. TamilNadu Congress கமிட்டியின் தலைமை அலுவலகம் அது. எஸ் சீனிவாச ஐயங்காரும் சி என் முத்துரங்க முதலியாரும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஏலத்தில் வாங்கிய மைதானம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் சுமார் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் செலவில் சிறு கட்டடம் கட்டப்பட்டு அதனை சேலம் சக்கரவர்த்தி சி விஜயராகவாச்சாரியார் திறந்து வைத்தார். இப்போது சென்னை காமராஜர் அரங்கம் அருகில் உள்ள மைதானத்தில் பொருட்காட்சி நடக்கிறது அல்லவா, அதை போலவே அந்த காலத்தில் ராயப்பேட்டையில் இந்த மைதானத்தில் பொருட்காட்சி நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அங்கு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. பொருட்காட்சியோடு சேர்ந்து அதுவரை இருந்த கட்டடமும் சாம்பலானது. Congress ஆட்சியை மீட்டெடுத்த காமராஜரே இந்த மைதானத்தையும் பொலிவுபடுத்தினார். ஐந்தரை லட்சம் ரூபாய் செலவில் ஒரு கட்டடம் கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அவரே அதை திறந்து வைத்தார். அதற்கு Sathya Murthy Bhavan என்று பெயரும் வைத்தார். கலைஞர் Karunaanidhi எல்லாவற்றுக்கும் அண்ணா என்று பெயர் சூட்டுவதைப் போல காமராஜர் சகலத்துக்கும் சத்தியமூர்த்தி என்றே பெயர் சூட்டுவார். சத்தியமூர்த்தி சென்னை மேயராக இருந்தபோது அமைத்த பூண்டி நீர்த்தேக்கத்தின் பெயரையே தனது ஆட்சி காலத்தில் சத்தியமூர்த்தி சாகர் என்று மாற்றியவர் காமராஜர். ஆவடி Congress மாநாடு நடந்த இடத்துக்கு சத்தியமூர்த்தி நகர் என்று பெயர் சூட்டினார் காமராஜர். முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் காமராஜரின் கால்கள் சத்தியமூர்த்தியின் வீட்டுக்கே சென்றன. சென்னை தியாகராய நகரில் இந்தி பிரச்சார சபாவுக்கு எதிரில் சத்தியமூர்த்தி வீடு இன்றும் இருக்கிறது. அந்த இடத்தை சத்தியமூர்த்திக்கு வாங்கி கொடுத்தவர் கொடுமுடி கோகிலம் கே பி சுந்தராம்பாள். அந்த வீட்டுக்கு சென்ற காமராஜர் சத்தியமூர்த்தியின் படத்துக்கு மாலை அணிவித்துவிட்டு சத்தியமூர்த்தியின் மனைவியிடம் ஆசி வாங்கினார். காமராஜருக்கு எல்லாமுமாக இருந்தவர் சத்தியமூர்த்தி. போராட்டத்துக்கு எப்போதும் தயாராக இருந்த காமராஜரை, செயலுக்கு அஞ்சாத காமராஜரை தலைவர் பொறுப்புக்கு உயர்த்தியவர் சத்தியமூர்த்தி தான். அவர் TamilNadu Congress கமிட்டி தலைவராக ஆனபோது செயலாளராக காமராஜரை நியமித்தார். காமராஜரையே TamilNadu Congress கமிட்டி தலைவராக ஆக்கிவிட்டு அவருக்கு கீழே செயலாளராக இருக்கவும் தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டார் சத்தியமூர்த்தி. பக்குவம் என்றும் பண்பாடறிந்தவர் என்றும் இதை சொல்லலாம். ஆனால் இன்றைய அரசியல் அரிச்சுவடியில் பிழைக்க தெரியாதவர் என்பார்கள். சத்தியமூர்த்தி வெள்ளை உள்ளம் படைத்தவர். சூழ்ச்சி என்பது அவருக்கு தெரியாது. இதனால் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காமராஜருக்கு இருந்தது. பல நேரங்களில் சத்தியமூர்த்திக்கு ஏற்பட இருந்த அரசியல் வீழ்ச்சியில் இருந்து காமராஜ் காப்பாற்றினார் என்று காமராஜ் சகாப்தம் என்ற நூலில் கோபண்ணா எழுதியது வரலாற்று உண்மை. சத்தியமூர்த்திக்கு தெரிந்ததெல்லாம் பேச்சு, பேச்சு, மேலும் பேச்சு.
நின்றால் பேச்சு, உட்கார்ந்தால் பேச்சு, பயணத்தில் பேச்சு, உணவிலும் பேச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அடக்குமுறை சட்டம் வந்தபோது டெல்லி மத்திய சட்டசபையில் ஒரே நாளில் ஆறு மணி நேரம் பேசியிருக்கிறார் சத்தியமூர்த்தி. பாரதியின் பாடல்களுக்கு தடை வந்தபோது சென்னை மாகாண சட்டசபையில் பாரதி பாடல்களை தனது வெண்கல குரலில் பாடினார். அவன் தோள் வெளுப்பாம் என் தோள் கருப்பாம், அவன் தோள் வெளுப்பாம் என் தோள் கருப்பாம் என்ற வாசகத்தை சத்தியமூர்த்தி வாயிலிருந்து கேட்க வேண்டும் என்பார்கள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று இருக்கக்கூடாது என்பதை TamilNadu இல் பிரபலப்படுத்தியவர் சத்தியமூர்த்தி தான். பிரிட்டிஷ் சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்தித்து பிடரி மயிரை பிடித்து ஆட்டுவேன் என்றதும் அவர்தான். நாங்கள் கயாவில் கொல்லப்படுவோம் என்பதற்காக எங்களை தற்கொலை செய்து கொள்ளச் சொல்கிறீர்களா என்று அரசியல் பூர்வமான கேள்வியையும் வன்மையாக வார்த்தைகளால் கேட்பார். கடினமான சொற்கள் எலும்பை நொறுக்கிவிடாது என்பது அவரது புகழ்பெற்ற சொற்களில் ஒன்று. தமிழும் சமஸ்கிருதமும் ஆங்கிலமும் அவரது நாவில் நர்த்தனம் ஆடும். அதற்கு அவரது குரல் முழுமுதற் காரணம். ஒலிபெருக்கி இல்லாத அந்த காலத்திலும் அவரது குரல் கடைசி வரிசையில் உள்ளவர் காதையும் தழுவும். பொதுக்கூட்டங்களில் பேசக்கூடியவருக்கு முதன் முதலாக இருக்க வேண்டிய அம்சம் குரல். அது உரக்கவும் இருக்கக்கூடாது, கர்ணகொடூரமாக இருப்பதும் கூடாது, மிகவும் மெல்லவும் இருக்கக்கூடாது, இனிமையாகவும் கேட்கும்படியாகவும் இருக்க வேண்டும் என்று சத்தியமூர்த்தி தனது மகள் லட்சுமிக்கு எழுதிய கடிதங்களில் குறிப்பிடுகிறார். பேச்சு என்பது நாவில் இருந்து, தொண்டையில் இருந்து, ஈரலில் இருந்து, மூளையில் இருந்து வருவதில்லை, அது இதயத்திலிருந்து பிறக்கிறது என்றும் அவர் சொன்னார். நல்ல பேச்சுக்கு அவர் வகுத்த முக்கியமான இலக்கணம் என்னவென்றால், இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரா என்று மக்கள் நினைக்கும் இடத்தில் பேச்சை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பேச்சு சத்தியமூர்த்தியுடையது. அதனால் தான் காந்தி எனக்கு பத்து சத்தியமூர்த்திகள் தேவை என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக பேச்சாளர்கள் கூட்டம் கேட்பவர்களை குஷிப்படுத்துவதற்காக சொந்த கொள்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக காற்றில் பறக்க விடுவார்கள். ஆனால் சத்தியமூர்த்தி தனது எந்த கொள்கையையும் விட்டுத்தர மாட்டார். அழுத்தமான சனாதனவாதி அவர். அதனை தனது இறுதி காலம் வரை மறைக்கவில்லை. குழந்தை திருமணத்தை தடை செய்யும் சாரதா சட்டம் வந்தபோது இவர் எதிர்த்தார். தேவதாசி ஒழிப்பு சட்டத்தையும் எதிர்த்தார். பொதுவாக கல்லூரிகளில் ஸ்திரீகள் சேருவதை நான் ஆதரிக்கவில்லை என்று சிறையில் இருந்து மகளுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டார். பெண்களெல்லாம் சம்பாதிக்க வேண்டியவர்கள் அல்ல, குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது என்பதையும் உணர வேண்டும் என்று சொன்னவர் அவர். பெண்கள் பொது வாழ்வில் இருந்தாலும் அவர்கள் பெண்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது என்ற கருத்துடையவர். பிற்போக்குத்தனமான இந்த கருத்துக்களை யாருக்காகவும் அவர் விட்டுத்தரவில்லை. புகழ், பூமாலை, பாராட்டு பத்திரம் போன்றவை எனக்கு பிடிக்கும். நான் பேசுவதை கேட்டு மக்கள் ஆனந்திப்பார்கள். அவர்கள் ஆனந்தப்படுவதை பார்த்து நானும் மனம் பூரிப்பேன் என்று தனது பலவீனத்தையும் பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொண்ட சத்தியமூர்த்தி எந்த புகழ் மாலைக்காகவும் சமரசம் செய்து கொண்டவர் அல்ல. காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தால் எந்த பயனும் ஏற்படாது என்று முதலில் சொன்னவர் சத்தியமூர்த்தி தான்.
தேர்தலை வெறுப்பதும் சட்டசபையை புறக்கணிப்பதும் தவறான பாதை என்றவரும் இவர்தான். உங்களை புகழ்ந்து பேச வேண்டும் என்று நான் விரும்பவில்லை என்று காந்திக்கே கடிதம் எழுதியவர் சத்தியமூர்த்தி. Congress உக்கு உள்ளேயே ஒரு கட்சியை தொடங்க வேண்டும் என்று முதலில் திட்டமிட்டவர்கள் எஸ் சத்தியமூர்த்தியும் சுதேசமித்திரன் ஆசிரியர் ரங்கசாமி ஐயங்காரும் தான். இதனை செயல்படுத்தியவர்கள் தான் சித்தரஞ்சன் தாசும் மோதிலால் நேருவும். நாங்கள் மகாத்மா காந்தியின் தீவிர ஆதரவாளர்களின் தேர்ச்சக்கரத்தில் சிக்கிக் கொள்ளாதவர்கள் என்று தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொண்டார் சத்தியமூர்த்தி. இறுதியில் சத்தியமூர்த்தியின் தேர்தல் பாதைக்கே Congress உம் காந்தியும் திரும்பினார்கள் என்பது வரலாறு. லாகூர் Congress மாநாட்டின் போது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் சீனிவாச ஐயங்காரும் செயற்குழுவில் இருந்து விலக்கப்பட்ட போது இதை எதிர்த்து வெளிநடப்பு செய்தவர் சத்தியமூர்த்தி மட்டுமே. நீங்கள் கனவானை போல நடந்து கொள்ளவில்லை என்று கண்டித்த காந்தி சத்தியமூர்த்தியின் இந்த செய்கை தேசபக்தியற்ற செயல் என்று கண்டித்தார். நேதாஜியையும் எஸ் சீனிவாச ஐயங்காரையும் Congress செயற்குழுவில் இருந்து நீக்கியதுதான் தேசபக்தியற்ற செயல் என்று பதில் கடிதம் போட்டவர் சத்தியமூர்த்தி. எனக்கு அரசியல் பணி இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாதது என்ற சத்தியமூர்த்தி மேடை பேச்சு, தேர்தல் பிரச்சாரம், சட்டமன்ற விவாதங்கள் மூன்றையுமே தனது முழு வாழ்க்கையாக கொண்டு லயித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சுதந்திர போராட்டம் வலிமையடைந்த போது தனது வழக்கறிஞர் தொழிலை நிறுத்திவிட்டு முழு நேர அரசியல் பணியில் மூழ்கினார். அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதன் துன்பதுயரங்கள் குறித்து சிம்லா வானொலியில் இந்திய அரசியல்வாதியின் தொல்லைகள் குறித்தும் பேசினார். தேர்தல், தேர்தல் பிரச்சாரம், பத்திரிகையாளர்களின் பிரச்சனை, பார்வையாளர்களின் தொல்லை, சுற்றுப்பயணம் போவது, கடிதங்கள் வருவது, அதற்கு பதில் கடிதம் போடுவது என்று அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுகின்ற தொல்லைகளை அடுக்கிக் கொண்டே போனார். ஒருமுறை சித்தரஞ்சன் தாஸ் வீட்டில் மோதிலால் நேருவுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் சத்தியமூர்த்தி. அப்போது தபால் கட்டுக்கள் சி ஆர் தாஸுக்கு வந்துள்ளது. ஏராளமான கடிதங்களை பார்த்த சி ஆர் தாஸ், ஊரில் உள்ள பைத்தியக்காரர்கள் எல்லாம் ஏன் நம்மை நாடி வருகின்றனர் என்று சலிப்போடு கேட்டார். அதற்கு சத்தியமூர்த்தி, நாமும் பைத்தியக்காரர்களாக இருப்பதால் தான் என்று சொல்லியிருக்கிறார். அரசியல் பணியை மட்டுமே வாழ்க்கையாக கொண்டவன் சித்த சுவாதீனம் அடைந்து விடுவான் என்றும் சத்தியமூர்த்தி சொன்னார். இதிலிருந்து தப்பிக்கவும் வழி சொல்லியிருக்கிறார் அவர். இசை, நாடகம், புத்தகம் போன்ற ஏதாவது ஒன்றில் அரசியல்வாதி தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாவிட்டால் அவனது மூளை பழுதாகி போய்விடும் என்று அறிவுறுத்தினார் சத்தியமூர்த்தி. சத்தியமூர்த்தி சொன்னது சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட அரசியல்வாதிகளை. அப்படி பழுதாகிவிடக் கூடாது என்பதால் தான் பணத்தின் பக்கமாக இப்போதைய அரசியல்வாதிகள் தங்களது ஆர்வத்தை திருப்பிக் கொண்டார்கள். கடைசி ஆங்கில சிப்பாய் இந்தியாவை விட்டு போன பிறகும் நம் குப்பையை சுத்தப்படுத்த ஐம்பது ஆண்டுகள் ஆகும் என்றார் சத்தியமூர்த்தி. அறுபத்தெட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் சுத்தமாகவில்லை என்பதை விட குப்பை மேடுகள் கூடிக்கொண்டே போகிறது. பொதுமக்களின் நாணயத்தில் ஊழல் ஊடுருவி விடாமல் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று தனது இறுதி கால சொற்பொழிவுகளில் குறிப்பிட்டார் சத்தியமூர்த்தி. ஆனால் பன்றிகளோடு சேர்ந்த பசுவாகிவிட்டார்கள் மக்கள்.